யாழ்ப்பாணத்தில் நான்கு நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்தினம் என்ற அறுபத்தேழு வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த நான்கு தினங்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டு உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் சீரற்ற நிலை காரணமாக எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். வயல்கள் நீர் தேங்கி நிற்கும் இடங்களில் பணியாற்றுபவர்கள் மற்றும் எலிகள் அதிகளவில் நடமாடும் இடங்களில் உள்ளவர்களுக்கு இந்த நோய் தாக்கம் அதிகம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான நோய் எதிர்ப்பு மருந்துகளை அருகில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட முப்படை பாதுகாப்பு இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் நீக்கப்படுகின்றது. கடந்த வாரம் நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தில் இவ்விடயம் தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியிருந்தார். இதன்படி இன்று முதல் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடவுள்ளனர். தற்போது பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள போலீசாரின் எண்ணிக்கைகளும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக போதியளவு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாக இருந்த போதிலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு சார்ந்து ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்படும் எனவும் அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய அரசியல் யாப்பு இயற்றப்படும் என்ற உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போதுள்ள அரசியல் யாப்பிற்கு பதிலாக புதிய அரசியல் யாப்பு கொண்டுவரப்படும். இது நிச்சயம் நிறைவேற்றப்படும். இது தவிர புதிய அரசியல் யாப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படும் எனவும் நாட்டில் இதுவரை இயற்றப்பட்ட அரசியல் யாப்புகளின் போது மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை. எம்மால் அந்த குறை நீக்கப்பட்டு மக்களின் விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையில் அதி உயர் சற்புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு அரச வேலைவாய்ப்பு தேர்தலின் முன் வழங்கப்பட வேண்டும், இல்லையெனில் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீஸ்கந்தராஜா சர்வகியன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்வாரி பட்டதாரிகள் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணப்படுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நியமனம் வழங்கப்பட்ட பின்னர் எதுவிதமான நியமனங்களும் வழங்கப்படவில்லை. அது மட்டுமன்றி பல வகையான வெற்றிடங்கள் காணப்படுகின்ற போதும் அரசு இது சார்ந்து எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இனிவரும் காலங்களில் உள்ளூராட்சி தேர்தல் முன்னெடுக்கப்படவுள்ளது. இவ்விடயம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு கடந்த அக்டோபர் மாதம் முதலாம் திகதி விரைவு தபாலை அனுப்பியிருந்தோம். நவம்பர் மாதம் நான்காம் திகதி பிரதமர் கருணிக்கும் விரைவு தபால் அனுப்பியிருந்த போதும் எமக்கு எந்த பதிலும் வழங்கப்படவில்லை. தொடர்ந்து எம்முடன் எந்தவித பேச்சுவார்த்தைகளும் அரசு மேற்கொள்ளாவிடின் வடக்கு கிழக்கு இலங்கை தழுவிய பட்டதாரிகள் இணைந்து பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த போதும் நிதி மற்றும் இதர காரணிகளால் திட்டமிட்டதற்கமைய தேர்தலை நடத்த முடியாமல் போனது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெகு விரைவில் நடத்துமாறு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் இதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையிலான சட்டமூலத்தை ஜனவரி மாதம் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற பத்து வீதி விபத்துகளில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதில் நான்கு பாதசாரிகள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பண்டிகை காலங்களில் வீதிகளில் பயணிக்கும் போது மக்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் இன்று முதல் பண்டிகை காலம் நிறைவடையும் வரை பயணிகள் பஸ் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் சோதனைக்குட்படுத்த போலீசார் தீர்மானித்துள்ளனர். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் இது தொடர்பில் நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். பாடசாலை விடுமுறை மற்றும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு வெளியிடங்களுக்கு செல்லும் சிறுவர்கள் சுகாதாரமற்ற உணவகங்களில் உணவு மற்றும் சிற்றுண்டிகளை கொள்வனவு செய்து உண்பதால் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் உள்ளிட்ட நோய் நிலைமைகள் ஏற்படக்கூடும் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். சுற்றுலாவிற்காக வெளியிடங்களுக்கு செல்வது அதிகரித்த காரணத்தினால் பண்டிகை காலங்களில் ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவது தொடர்பாக இதனை கூறியுள்ளார். இலங்கையில் முக்கியமான சட்ட சீர்திருத்தங்களை உடனடியாக செயற்படுத்த வேண்டும் என்று ஆசிய மனித உரிமைகள் ஆணையகம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை வலியுறுத்தியுள்ளது. எழுத்துப்பூர்வ முறையீடு ஒன்றினூடாக ஆணையத்தின் கொள்கை மற்றும் திட்டங்களின் இயக்குனர் பசில் பெர்னாண்டோ இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். நீதித்துறை செயல்முறையை விரைவுபடுத்துவது, நீதி வழங்குவதில் தாமதங்களை குறைப்பது, மேல் நீதிமன்றங்களில் கடுமையான குற்றவியல் வழக்குகளின் பிற்போடப்படாத நாளாந்த விசாரணைகளை உறுதி செய்வது போன்ற விடயங்களை நடைமுறைப்படுத்துமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சட்ட மற்றும் நீதி அமைப்புகளில் உள்ள முக்கிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான அவசர தேவையை அவர் அந்த முறையீட்டில் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலைகளில் புதிய தவணை ஆரம்பிக்க உள்ள போதும் பாடசாலை உபகரணங்களின் விலை இன்னும் அதிகமாக இருப்பதினால் பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை அரசாங்கம் நீக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சில பாடசாலை உபகரணங்களின் விலைகள் ஏறக்குறைய இருமடங்காக உயர்ந்துள்ளதாகவும் இதன் மூலம் மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படும் எனவும் இது சார்ந்து பெற்றோர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுது பொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை உடனடியாக நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
வவுனியா தெற்கு வலயத்தில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருப்பதாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் வவுனியா தெற்கு வலய செயலாளர் கிருஷ்ணகோபால் வசந்தரூபனால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா தெற்கு வலய பாடசாலைகளில் தற்போதும் பல பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. குறிப்பாக இருபத்தி மூன்று கணித பாட ஆசிரியர்கள், இரண்டு விஞ்ஞான பாட ஆசிரியர்கள் மற்றும் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப பாடத்திற்கு ஏழு ஆசிரியர்களும் பற்றாக்குறையாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமான பாடத்துறைகளில் நிலவும் இவ்வாறான ஆசிரியர் பற்றாக்குறையானது மாணவர்களின் கல்வியில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என சுட்டிக்காட்டி தற்போது வடமாகாணத்தில் வழங்கப்படவுள்ள ஆசிரியர் இடமாற்றங்களின் போது இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் கோரியுள்ளது.